அந்த அசுரர்கள்லாம் மயன் அப்படின்ற ஒரு ராட்சசன் இடத்துல, ஒரு விஸ்வகர்மா மயன் இடத்துல போய் சரணாகதி பண்றா. அவன் மாயாவி 3 பட்டணங்களை உண்டாக்குறான், 3 புறங்கள். அந்த புறத்துல போய் நீங்களா இருந்துக்குங்கோ அப்படின்னு அந்த புறங்கள்லாம் பறந்து போகும். அப்படியே பறந்து போய் ஒரு இடத்துல உட்காந்து அந்த லோகத்துல அந்த எந்த இடத்துல பறந்து போறதோ அப்படியே அந்த இடத்துல இருக்க ஜனங்கள்லாம் அழிச்சிடும். இப்படி அந்த திரிபுரத்துல இருக்கிற ராட்சசாலாம் ஒண்ணு சேர்ந்து இந்த அந்தந்த பட்டணங்களா இருக்கிற போது தேவர்கள்லாம் ருத்ரனை சரணம் பண்ணி சிவனிடத்துல பிரார்த்தித்தாலாம். சிவனும் பரமசிவனும் அந்த தேவர்களுக்கு பிரார்த்தனைக்கு இணங்கி இவெல்லாம் அடிக்கலாம் அப்படின்னு இந்த ராட்சசர்களோட திரிபுரத்துல இருக்கிற ராட்சசர்களோட சண்டை போடுறதுக்கு வந்தான். நான் மயன் என்ன பண்ணா, ஒரு ஆச்சரியமான ஒரு கிணறை உண்டாக்கி அந்த கிணத்துல அமிர்த ரசத்தை வச்சிருந்தானா. யார் யாரெல்லாம் ராட்சசன் ருத்ரனால அழிக்க கொல்லப்படுறார்களோ அந்த சரீரத்தை கொண்டு வந்து இந்த அமிர்த ரசத்துல முக்கி எடுத்துருவாளாம். அந்த கிணத்துல ஜனம் அவ மேல பட்டு அதுக்கு அந்த ஜலத்துல பட்ட உடனே அவெல்லாம் மறுபடியும் சரீரம் வந்துடும், நல்ல இதுவும் பலமான சரீரம் ஆயிடும். இப்படி இவா எல்லாருமே எத்தனை பேரை கொண்டாலும் எத்தனை பேரை கொண்டாலும் திருப்பி திருப்பி அவ எழுந்து வரதை பார்த்து என்ன பண்றதுன்னு தெரியாம சிவன் தகச்சு நிக்கிறச்ச பரமசிவன் பெருமாளை சரணம் புகுங்க. பெருமாளும் ஒரு அழகிய பசுவாக ரூபம் எடுத்து, அந்த பசுவுக்கு ஒரு கண்ணுக்குட்டி வேணுமே, அந்த கண்ணுக்குட்டிக்கு பிரம்மாவை துணைக்கு கூப்பிட்டு இந்த பசுவும் கண்ணுமா திரிபுரத்துக்குள்ள போய் அங்க இந்த பசுவை ரொம்ப ரொம்ப சுந்தரமா அழகா இருக்கிறத பார்த்து அங்க ராட்சசாலாம் போகிச்சிருக்கா, நன்னா இருக்கு இந்த பசு அப்படின்னு. பசு என்ன பண்ணிட்டா அந்த அமிர்த ரசத்தை பூரா சாப்பிட்டுருக்கும். அந்த கிணத்துல இருக்கிற அந்த ஜலம் அமிர்தத்தோடு சேர்ந்த அந்த ஜலத்தை பூரா சாப்பிட்டாச்சு. ஆனா இவ அது இந்த அமிர்த ரசத்தை சாப்பிட்றத இதுக்கு இல்லை போயிடுச்சுன்னா நமக்கு ஜமால ஜெயிக்க முடியாதுன்னு இவாளுக்கு ராட்சசாளுக்கு ஒன்றும் தெரியல. மோகிச்ச கிடக்கா இதை பார்த்து. அப்ப அவ வெறுமையா இருக்கச்ச, அவ ஒண்ணுமே செய்யாம இருக்கச்ச இந்த அமிர்த ரசம் பூரா சாப்பிட்ட பிறகு பெருமாள் என்ன பண்ணாருன்னா, சக்திய தன்னுடைய சக்தியினால ருத்ரனுக்கு பலவிதமான அனுகிரகங்கள்லாம் பண்ணி அந்த ருத்ரனுடைய பானத்துல முனியில தானே இருந்துட்டு திரிபுர சம்ஹாரத்தை பண்ணி வித்தார். இந்த கதை பாகவதத்துல இருக்கிறது, 7வது ஸ்கந்தத்துல 10வது அத்தியாயத்துல. இதெல்லாம் பாகவத கதையானபடியினால இந்த கதையை சேர்த்து சொன்னோம்னா, இந்த கதையோடு சேர்ந்து இந்த பாசுரத்தை அனுபவிச்சோம்னா, கள்ள வேடத்தை கொண்டு போய் புறம்புக்கவாறும், பகவானுடைய சொரூபத்தை விட்டுட்டு எல்லாரையும் மோகிப்பிக்கிறதான ஒரு திருவுருவம் பசு, அந்த வேடத்தை கொண்டு போய் அந்த திரிபுரத்தில் போய் புறம் புக்கவாறும் கலந்து அசுரரை உள்ளம்பேதம் செய்திட்டு, அந்த அசுரோடு அவ கூடயே இருந்துட்டு அவளுடைய மனசெல்லாம் பேதிக்கும்படியாக அவளுடைய மனசெல்லாம் மாறும்படியாக உள்ளம்பேதம் செய்திட்டு உயிருண்ட உபாயங்களும் அவளை அடித்த உபாயம். அதுக்கெல்லாம் தேவர்கள் முதல்ல போய் சிவனை தானே சரணாகதி பண்ணி காப்பாத்துன்னு கேட்டா. அப்ப சிவனும் என்ன சேர்ந்த வந்தா என்னுடைய சரீரம் தான் காண்பிச்சு கொடுத்து அந்த சிவனுக்கும் அனுகிரகம் பண்ணபடியினால வெள்ள நீர் சடையானும் பரமசிவனும் நின்னிடை வேறலாமை விளங்க நின்னதும், உன்னை காட்டிலும் வேறாக இல்லாமல் இருந்ததும்.